தான் கற்ற ஜோதிட ஞானத்தை வைத்து எதிர்காலத்தை கணிப்பதில் வல்லவராக இருந்திருக்கிறார் இடைக்காட்டு சித்தர். தன்னுடைய ஞானத்தால் விரைவில் 12 ஆண்டுகள் இந்நாட்டில் மழை பெய்யாது, நாடெங்கும் பசியாலும் பஞ்சத்தாலும் அழியப் போகிறது. மனித இனம் மட்டுமில்லாமல் ஆடு மாடுகளும் செடி கொடிகளும் பூண்டோடு அழிந்து பாலைவனமாக மாறப்போகிறது என்பதை ஜோதிடத்தால் கண்டறிந்தார். அதை மக்களுக்கு சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்தார். ஆனால் மக்கள் யாரும் அதை கேட்கவில்லை. அதன் வீரியத்தை அவர்கள் உணரவில்லை. பிறகு அவர் ஒரு முடிவு செய்தார். வரப்போகின்ற கடுமையான பஞ்சத்தில் தன்னுடைய ஆடுகள் உயிரோடு இருக்க வேண்டும் என்று அவர் எண்ணினார். அதற்கான முயற்சியில் ஈடுபட ஆரம்பித்தார். வறட்சியான இடமான பாலைவன பகுதிகளில் ஒரு காடு போல வளர்ந்திருக்கும் எருக்கஞ்செடி இலைகளை பொதுவாக ஆடுகள் சாப்பிடாது. ஆனால் அந்த இலைகளை மட்டும் பறித்து வந்து தன் ஆடுகளுக்கு உணவாக கொடுத்தார். மற்ற எந்த மரம் செடி கொடிகளையும் அவருடைய ஆடுகளுடைய கண்களில் அவர் காட்டவே இல்லை. அதேபோல் வறட்சியிலும் மலர்ந்து பலன் தரக்கூடிய குருவரகு என்ற தானியத்தை சேற்றில் கலந்து அதை சுவராக அமைத்து தன்னுடைய குடிலை புதிதாக அமைத்துக் கொண்டார். அதாவது அவர் அமைத்த குடிசையை சுற்றி குருவலகு கலந்த மண் சுவராக அது இருந்தது. இவர் இவ்வாறு செய்வதை பார்த்த மக்கள் எல்லாம் சித்தருக்கு ஏதோ மூளை குழம்பி விட்டது என்று சிரித்துக் கொண்டே எள்ளி நகையாடினார்கள். ஆனால் அவர் செய்கின்ற காரியத்திற்கு பின்னால் ஒரு விஷயம் இருந்தது. எருக்கஞ்செடி இலையை மட்டும் உணவாக கொண்டு வாழ்ந்த ஆடுகளுக்கு அதை உண்ட பிறகு அந்த ஆடுகளுடைய உடம்பு முழுக்க ஒரு நமைச்சல் ஏற்படும். அவ்வாறு நமைச்சல் வரும்போதெல்லாம், அந்த அரிப்பு வரும்போதெல்லாம் அந்த ஆடுகள் தங்கள் முதுகுகளை குருவலகை சேற்றில் கலந்து கட்டி அந்த சுவர்களில் அவை தேய்த்து கொள்ளும். அவ்வாறு அந்த ஆடுகள் தேய்க்கும் பொழுது அந்த மண்ணோடு சேர்ந்து குருவரகும் உதிரும். அவ்வாறு உதிரும் அந்த குருவரகை சுத்தம் செய்து அதை இடைக்காட்டு சித்தர் உணவாக சாப்பிடுவார். ஆக இந்த முறையை சிறிது மாதம் அவர் செய்து கொண்டே இருந்தார். இவ்வாறு அந்த உணவு முறைக்கு அந்த ஆடுகளும் அவரும் பழகிக் கொள்வதற்கும் பஞ்சம் தொடங்குவதற்கும் காலம் சரியாக இருந்தது. அவர் கணித்தது போலவே கொடுமையான அந்த பஞ்சம் வந்தது. அந்த பஞ்சத்தில் நாடு முழுக்க பல மனிதர்கள் அழிந்தார்கள். சித்தருடைய செயலை பார்த்து கேலி செய்த பல மனிதர்களும் அழிந்தார்கள். ஆடு மாடுகளும் மரம் செடி கொடிகளும் பல உயிரினங்களும் அழிந்து நாடே பாலைவனமாக மாறிக்கொண்டிருந்தது. ஆனால் இடைக்காட்டு சித்தரும் அவருடைய ஆடுகளும் மட்டும் உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தன. இந்த சமயத்தில் இந்த நிகழ்வில் நவகிரகங்கள் வருகின்றன. அதாவது நாடே பாலைவனமாக இருந்தாலும் அதற்கு நடுவே இடைக்காடாரும் அவருடைய ஆடு மட்டும் இயல்பாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த நவகிரகங்களுக்கு ஆச்சரியமாக இருந்ததாம். இந்த கடுமையான பஞ்சத்தில் எப்படி இடைக்காடாரும் அவருடைய ஆடுகளும் உயிர் வாழ்கின்றன என்ற ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்காக நவ கிரகங்களும் அவருடைய குடிசைக்கு வந்தார்கள். வந்தவர்களை வரவேற்பதற்காக அவர் வைத்திருந்த ஆட்டு பாலை கொடுத்தார், குருவரகு உணவை கொடுத்தார். அதை சாப்பிட்ட நவகிரகங்களுக்கு உண்ட மயக்கம் வந்தது. ஏனென்றால் எருக்கஞ்செடிகளை மட்டுமே சாப்பிட்டு வளர்ந்த ஆடுகளுடைய பாலில் ஒரு விதமான நச்சுத்தன்மை இருக்கும். அதன் காரணமாக நவகிரகங்களும் உறங்கிவிட்டார்கள். இதை பார்த்த இடைக்காடார் ஒரு முடிவு செய்தார். எந்த இடத்தில் எந்த கிரகத்தை படுக்க வைத்தால் இந்த பஞ்சத்தை அழிக்கக்கூடிய மழையை வரவைக்க முடியும் என்பதை யோசிக்க ஆரம்பித்தார். அதன்படி உறங்கிக் கொண்டிருந்த நவகிரகங்களை சரியான இடத்தில் அமைத்து படுக்க வைத்து மழையை வரவழைத்தார். சிறிது நேரத்திற்குள்ளேயே கருமேகங்கள் சூழ்ந்து மழை பெய்ய பாலைவனம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பித்தது. கடும் குளிரும் ஏற்பட்டது. குளிர்ந்த காற்றால் அந்த குளிரால் நவகிரகங்கள் முழித்து பார்க்க எப்படி இது சாத்தியம் என்றார்கள் எண்ணும்போது அப்பொழுதுதான் அவர்களுக்கு புரிந்தது, இது இடைக்காட்டு சித்தருடைய அறிவு கூர்மையான செயல் என்று. இவ்வாறு நவகிரகங்கள் ஓரிடத்தில் அமைய பெற்றுவிட்டால் சில நாட்களுக்கு அந்த இடத்தை விட்டு அவர்கள் நகர முடியாது. ஆக பஞ்சத்தால் பாலைவனமாக இருந்த இடம் இடைக்காட்டு சித்தருடைய சமயோஜித்த அறிவால் சோலைவனமாக மாறியது. நவகிரகங்கள் இடைக்காட்டு சித்தரை வாழ்த்தி சென்றதாக வரலாற்று கதையோடு சேர்த்து ஒரு புனைவு கதையும் இருக்கிறது.